Shankar Jai Jaishankar. Subscribe பண்ணுங்க.
sri maha periyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. நம்மளுடைய maha periyava துணை சேனலில் தொடர்ந்து பல பதிவுகளை பார்ப்போம். அந்த வகையில் ஆடி மாதம் அப்படின்னாலே ஆன்மீக வழிபாட்டுக்கு மிக உகந்த மாதம். அம்பிகை வழிபாடு இந்த மாதத்தில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடிப்பெருக்கு அப்படின்றது மிக மிக அற்புதமான நாள். இந்த நாளில் நம்ம என்ன விஷயம் பண்ணினாலும் அது பல மடங்கு நமக்கு பெருகிக்கிட்டே போகும் அப்படின்றது தான் ஐதீகம். அதனால் இந்த நாளில் தங்கம் வாங்குறது, அதோடு மட்டும் இல்லாமல் தாலி கயிறு மாற்றிக்கிறது, புத்தாடை வாங்குறது, இந்த மாதிரியான சுபகாரியங்கள் எல்லாமே இந்த நாளில் தாராளமாக பண்ணலாம். அது பல மடங்கு பெருகிட்டே போகும். இந்த ஆடிப்பெருக்கினுடைய மிக முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீர்நிலைகளுக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடிய, பூஜை செய்யக்கூடிய அற்புதமான நாள். அதோடு மட்டும் இல்லாமல் புண்ணிய நதிகளில் இந்த ஆடிப்பெருக்கு விழாவின் போது நம்ம நீராடணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம இது வரைக்கும் பண்ணின பாவங்கள் எல்லாமே தீரும், நம்மளுடைய கர்மா கழியும், நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லாராலையுமே நீர்நிலைகளில் போய் நீராட முடியுமா இந்த நாளில் அப்படின்னு கேட்டால் முடியாது தான். உங்களுடைய வீட்டிலையே நீங்கள் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு குளிக்க போகிற தண்ணியில் இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தையும் நீங்கள் சொல்லி குளிக்கும் பொழுது அது புண்ணிய நீராக மாறிடுது. நவ நதிகள்னு சொல்லப்படக்கூடிய ஒன்பது நதிகளில் நீங்கள் நீராடின பலன் என்னவோ, புண்ணியம் என்னவோ அது உங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் அடையலாம். நீங்கள் குளிக்க போகிற தண்ணியில் ஒரு கைப்பிடி உப்பு போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. பசுமாட்டு கோமியம் இருந்தால் அதையும் கொஞ்சம் கலந்துக்கோங்க. கோமியம் நாட்டு மருந்து கடைகள்லேயே கிடைக்குதுங்க. இது எல்லாத்தையுமே கலந்த பிறகு உங்களுடைய உள்ளங்கைகளை அந்த குளிக்கக்கூடிய தண்ணீரில் வச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயோ இல்லை வாய் விட்டோ சொல்லுங்கள். கங்கே கா யமுனே கா வா கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதம் குரு. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறது மூலியமாக ஒன்பது நதிகளையும் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஆவாகனம் பண்ணிக்கிட்டீங்க. இந்த புனித நீரில் நீங்கள் தலைக்கு குளிச்சிடுங்க. ஒன்பது நதிகளில் நீராடின புண்ணியம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.